நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை நல்ல நேரம் ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய எழுநூறுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்பந்தமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், அரசியல் பிரபலங்கள் உங்களுடைய ஜாதக ஆய்வுகள், நிறைய உதாரண ஜாதக விளக்க வீடியோக்கள் தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் நேரில் ஜாதகம் பார்க்க மயிலாடுதுறையில பேருந்து நிலையத்திற்கு அருகில் என்னுடைய அலுவலகம் அமைந்திருக்குங்க. நேரில் என்னிடம் ஜாதகம் பார்க்கலாம். ஆன்லைன்ல வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பொருத்தம், ஜாதக நோட்டு எழுதுவதற்கு தொடர்பு கொள்ளாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, ஒரு யோக ஜாதகம் என்றால் என்ன அமைப்பு, அந்த தசைகள்லாம் எவ்வாறு வர வேண்டும், அந்த ஜாதகத்துல லக்னம் லக்னாதிபதி எவ்வாறு பலம் பெற்று இருக்க வேண்டும், இது போன்ற அனைத்து விஷயங்களையும் இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. ஒரு ஆண் ஜாதகர் அவருடைய ஜாதகத்தை நம்ம ஒரு விளக்கமா இந்த பதிவுல தன்னுடைய மகனுக்காக அந்த பையனுடைய அம்மா வந்து அந்த ஜாதகத்தை கேட்குறாங்க. என்னுடைய பையனுடைய எதிர்காலம்லாம் எவ்வாறு இருக்கும், இது போன்ற கிரக சேர்க்கையெல்லாம் இருக்கே, இது இது வந்து தகப்பனாருக்கு எந்த நிலையை தரும், தாயாருடைய உடல்நிலை என்ன, அவருடைய எதிர்காலம் என்ன, அவர் எவ்வாறு படிப்பார், அவருடைய கல்வி நிலை என்ன, அவ்வாறு படித்தாலும் அவர் எது போன்ற துறைகளில் செல்லக்கூடிய அமைப்பானது ஜாதகத்தில் இருக்கின்றது, இது போன்ற அனைத்து விஷயங்களையும் தாயார் வந்து கேட்குறாங்க இந்த பையனுக்காக. அப்போ இந்த பையனுடைய ஜாதகத்தினுடைய பலனை நம்ம சொல்றோம். அப்போ இந்த ஜாதகம் எவ்வாறு இருக்கின்றது, இந்த ஜாதகம் யோக ஜாதகமாக இருக்கின்றதா, வரக்கூடிய திசைகள்லாம் நல்ல ஒரு திசைகளாக இருக்கின்றதா அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. இந்த பையனை பொறுத்த வரைக்கும் இவர் பிறந்திருக்கிறது முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல காலைல பத்து முப்பத்தி ஒன்று ஏஎம், அதாவது சுக்லபட்சம் சதுர்த்தசி அன்னைக்கு பிறந்திருக்காரு. அதாவது பௌர்ணமிக்கு முன்பு உள்ள நாளில் பிறந்திருக்காரு. அதே போல இந்த பிறந்த மாவட்டம் அப்படின்னு பார்க்கும்போது தஞ்சை மாவட்டத்தில் பிறந்த ஜாதகம். அப்ப இந்த பையனுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இவருடைய ராசி அப்படின்னு பார்க்கும்போது ரிஷப ராசி, ரோஹிணி நட்சத்திரம் பிறந்திருக்காரு. லக்னம் கும்ப லக்னம், கும்ப லக்னத்தில் பிறந்த ஜாதகம். அப்போ ஒரு ஜாதகத்தை நம்ம சொல்லும்போது என்ன முதல்ல பார்க்க வேண்டும், முதல்ல அடிப்படை என்ன அப்படின்னா அந்த ஜாதகத்துல லக்னம் லக்ன அதிபதி நன்றாக இருக்கின்றாரா, எல்லாவற்றையும் நல்ல நிலையில் வரக்கூடிய அளவில், திறம்பட செயலாற்றக்கூடிய அளவில், வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய அளவில் அவருடைய ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி நன்றாக இருக்கின்றதா என்பதை நம்ம முதலில் ஆய்வு செய்ய வேண்டும். அதற்கு பிறகு அடுத்தடுத்த கூடிய அமைப்பை நம்ம பார்க்கணும். அப்ப இந்த ஜாதகத்துல லக்னத்தை குரு பார்க்கின்றார்.
எல்லா எந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்தாலும் அந்த கிரகங்களுடைய டிகிரிகளை பார்க்க வேண்டும். எந்தெந்த டிகிரிலாம் கிரகங்கள் அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தான் அந்த கிரகம் உண்மையிலேயே பலன் தருமா அல்லது பலன் தர தராத நிலையில் இருக்கின்றதா அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு தெளிவான முடிவானது நமக்கு கிடைக்குங்க. அப்ப இந்த இடத்துல பாருங்க, லக்னம் பதினேழு டிகிரில இருக்கு. லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் தந்தை ஸ்தானத்திலே. பிறந்த காலங்கள்ல இவருடைய தந்தை அப்படி ஒன்றும் பெரிய வளர்ச்சியான அமைப்புல இல்லை. இருப்பினும் இந்த குழந்தை வளர வளர தந்தை ஒரு நல்ல நிலையை நோக்கி பயணித்து வந்து கொண்டிருக்கின்றார் அப்படின்னு இந்த பையனுடைய அம்மா சொல்றாங்க. முன்பு அப்படிலாம் இல்லைங்க சார், இப்போ ஓரளவுக்கு பொருளாதாரத்துல மேம்பட்டு வரும் அப்படிங்கிறப்ப என்ன பாயிண்ட், லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். அப்போ ஒன்பதாம் இடம் நன்றாக இருக்கின்றது, ஒன்பதாம் பாவகம் நன்றாக இருக்கின்றது. அப்போ ஒன்பதாம் பாவகத்தில் அமர்ந்த குரு பகவான் லக்னத்தை தொடர்பு கொள்கின்றார். லக்னத்தை குரு பார்த்து லக்னம் வலுவான அமைப்பில் இருக்கின்றது. லக்ன அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கின்றார். குருவின் வீட்டிலே அமர்ந்திருக்கின்றார். இந்த இடத்துல நீங்க என்ன பாயிண்ட் வருவீங்க, சனி சூரியனோடு இணைந்திருக்கின்றாரே, இந்த கேள்வி அவங்க கேட்டாங்க. சனி சூரியனுடைய இணைவு என்பது தந்தையினுடைய அமைப்பை நல்லது செய்யுமா என்றால் நிச்சயமாக நன்மை செய்யும். எந்த அடிப்படையில் என்றால் இந்த இடத்துல சூரியனோடு சனி இணைந்திருந்தாலும் அங்கே ஒரு சுக்கிரன் இருப்பது மிகப்பெரிய ஒரு அற்புதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப இந்த இடத்துல சூரியன் சனி இணைந்து சுக்கிரன் இல்லாமல் இருந்தால் பலன் வேறு. ஆனால் சூரியனோடு சுக்கிரன் இணைந்து சூரியனோடு சனி இணைந்து அந்த இடத்துல சுக்கிரன் இருப்பது நல்ல அமைப்பு. நீங்க டிகிரி அடிப்படையில பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் பதினைந்து டிகிரியிலே, சுக்கிரன் பதிமூணு டிகிரில, சனி ஏழு டிகிரில. அப்ப இந்த இடத்துல சூரியன் பதினைந்து டிகிரியில் அமர்ந்திருந்தாலும் அப்ப சனியினுடைய டிகிரி அமைப்புல எட்டு டிகிரி விலகி அமர்ந்திருக்கின்றார். நம்ம இந்த இடத்துல அஸ்தமனம் என்ற அமைப்பை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எட்டு டிகிரி அவர் விலகி இருப்பதே ஒரு நல்ல பாயிண்ட். இன்னொன்னு, அந்த இடத்துல சுக்கிரன் இருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய இந்த சனியினுடைய இழந்த வலுவை மீண்டும் பெற வைக்கக்கூடிய ஒரு தன்மையானது என்று சொல்லலாங்க. அதே நேரத்துல சுக்கிரன் இங்கே இரண்டு டிகிரி அஸ்தமனம் அடைகின்றார் என்ற பாயிண்ட் வந்தாலும் நம்ம அஸ்தமனத்திற்கு நிறைய விதிவிலக்குகள் சொல்லுவோம். அஸ்தமனம் பெற்ற கிரகம் பரிவர்த்தனை பெற்றால், அஸ்தமனம் பெற்ற கிரகம் சந்திர அதியோகத்தில் இருந்தால், இது போன்ற விஷயங்களை நம்ம சொல்லுவோம். அந்த அடிப்படையில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சூரியனோடு சுக்கிரன் இணைந்து இருந்தாலும் சந்திர அதியோகம், சந்திர அதியோகத்தில் பாருங்க குரு, புதன், சுக்கிரன் மூன்று கிரகம் சந்திர அதியோகம். அப்ப சுக்கிரன் இங்கே இழந்த வலுவை மீண்டும் பெறுகின்றார் பரிவர்த்தனை வாயிலாகவும் சந்திர அதியோகத்தின் வாயிலாகவும். இந்த இடத்துல சுக்கிரன் ஒளி பொருந்திய நிலையில் இருக்கின்றார். நாலாம் அதிபதியாக நன்றாக இருக்கின்றார். நாலாம் இடத்திலே உச்ச கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த சந்திர பகவான் இருக்கின்றார். அப்ப நாலாம் இடத்திலே வலிமை பெற்ற சந்திரன் இருப்பது தாய், தாய் வழி உறவுகள், தந்தை என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம், அது போன்ற உறவுகள் அனைத்தும் வலிமை பெறக்கூடிய தன்மை, உயர்வை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு என்று சொல்லலாங்க. அப்ப இந்த இடத்துல பலம் பெற்ற ஜாதகமாக இந்த ஜாதகம் இருக்கின்றது. ஏன்னா லக்னத்தை குரு பார்க்கின்றார். லக்னாதிபதி இங்கே சனி பதினொன்றாம் இட லாபஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் சுக்கிரனோடு இணைந்து சுபத்துவமாக இருக்கின்றார்.
இந்த இடத்துல சூரியன் சனிக்கு சந்திர அதியோகம் கிடையாது. இருப்பினும் சுக்கிரனுக்கு சந்திர அதியோகம் கிடைப்பதால் சுக்கிரன் இங்கே பிரகாசம் அடைவதால் இந்த பாவகம் பிரகாசம் அடையும், இந்த பாவகத்தில் உள்ள கிரகங்கள் பிரகாசம் அடையும். அப்ப நேரடியாக சூரியனுக்கும் சனிக்கும் சந்திர அதியோகம் இல்லாவிட்டாலும் சுக்கிரனுக்கு சந்திர அதியோகம் கிடைப்பதால் இந்த பாவகத்தில் உள்ள கிரகங்கள் சுபத்துவம் அடையும், வலிமை பெறும் என்ற அமைப்பு நம்ம எடுத்துக்கலாங்க. அதே போல லக்னத்தையும் குரு பார்த்து லக்னமும் பலம் பெறுகின்றது. அதே போல ஐந்து கூடிய பூர்வ புண்ணியாதிபதி அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய திடீர் அதிர்ஷ்டத்துக்கு உரியவன் என்று சொல்லக்கூடிய புதன் மிக நேராக சந்திர அதியோகத்தில் புதன் அதிகப்படியான சுபத்துவத்தை அடைந்திருக்கின்றார். இருப்பினும் இந்த ஜாதகத்துல புதன் சுபத்துவமா அல்லது செவ்வாய் சுபத்துவமா என்று கேட்கிறாங்க. அப்ப எந்த கிரகத்தை நம்ம சுபத்துவமா நம்ம எடுக்க வேண்டும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் தான் அதிக சுபத்துவம். என்ன அமைப்பு? ஒரு கிரகம் அதிக சுபத்துவம் என்றால் அது ஒரே நேரத்தில் குரு சுக்கிரனுடைய தொடர்பை பெற்றிருந்தால் அந்த கிரகம் வலிமையான கிரகமாக இருக்கும் என்று சொல்லலாங்க. இதே நேரத்தை நீங்க போட்டீங்க அப்படின்னா அம்சத்துல செவ்வாய் மீன வீட்டிலே இருப்பார். அப்ப செவ்வாய் குருவோடு இணைந்து சுக்கிரனுடைய வீட்டிலே அம்சத்திலே எங்க இருக்காரு? மீனத்திலே இருக்கின்றார். சந்திர அதியோகத்துல புதன் இருப்பதால் புதன் இங்கே புத்திக்காரகன் என்று சொல்வதனால நல்ல கல்வியை தருவார். நம்ம பொதுவா என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பிறந்த காலங்கள்ல ரோஹிணி நட்சத்திரம் பிறந்திருக்காரா, அப்ப பிறந்த காலங்கள்ல சந்திர தசை, அதற்கு பிறகு வருகின்ற தசை செவ்வாய் தசை, தற்போது செவ்வாய் தசை, இதற்கு பிறகு ராகு தசை வருகின்றது. பொதுவாகவே சிறு வயதில் ராகு தசை வருவது என்பது கல்வி ரீதியான விஷயங்கள்ல சற்று தடை தாமதங்கள் கொடுப்பார். அதற்காக கல்வியே கொடுக்காமல் இருக்க மாட்டார். என்ன காரணம் அப்படின்னா, ராகு ஆறாம் இடத்து ராகுவாக இருந்தாலும், கும்பத்திலே ராகு இருந்தாலும் கர்க்கடக ராகுவாக இருப்பதால், அதே போல வீடு கொடுத்தோன் அங்கே உச்சம் பெற்று ராகு வளர்பிறை சந்திரனுடைய வீட்டிலே அமர்ந்திருக்கின்றார். ராகு வளர்பிறை சந்திரன், பௌர்ணமி சந்திரனுடைய வீட்டிலே அமர்ந்த ராகு நல்ல ராகுவாகத்தான் செயல்படுவார். அதனால இந்த இடத்துல கல்வி பாவகம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடம், நாலாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சந்திர அதியோகத்தில், கல்வி காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் அனைவருமே நன்றாகவே இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில இந்த குழந்தை ஆரம்பத்திலே சற்று தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் நிச்சயமாக கல்வியில் ஒரு உயர்நிலையை நோக்கி செவ்வாயினுடைய மருத்துவம், கட்டடம், விளையாட்டு, அதிகாரம் என்ற அமைப்புல செவ்வாய் சார்ந்த துறைகளில் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய தன்மையை தருவார் அப்படின்னு சொல்லலாம். அப்ப செவ்வாய் தான் அதிகப்படியான சுபத்துவம். அப்ப இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அதிகாரமிக்க பதவிகளில் செல்லலாமா என்றால் அதற்கு சூரியன் அங்கே பலம் பெற்றிருக்க வேண்டும். இருப்பினும் இந்த இடத்துல சூரியன் சனியோடு இணைந்தது சற்று அந்த நேரடி அதிகாரத்தை கொடுக்க இயலாத தன்மை என்று சொல்லலாங்க. அப்ப அரச அரசாங்கத்துடைய ஆதரவுல செவ்வாயினுடைய துறைகள்ல பெரிய அளவில் வளர்ச்சியை நோக்கி, அப்ப இதுல என்ன பாயிண்ட் வருது அப்படின்னா, ராகு தசை என்பது கல்வியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் இந்த இடத்துல செவ்வாயினுடைய துறை என்று சொல்லக்கூடிய அதிகப்படியான சுபத்துவத்தை செவ்வாய் பெற்றிருக்கின்றார். அவர் மிக நெருக்கமாக பாருங்க, செவ்வாய் பத்தொன்பது டிகிரியில குரு இருபத்தி ரெண்டு டிகிரியில மூணு டிகிரியில் மிக நெருக்கமாக செவ்வாயோடு இணைந்து கும்ப லக்னத்திற்கு பத்து கூடையவனாகவும் செவ்வாய் வருகின்றார். அப்ப செவ்வாயினுடைய துறைதான். அதிலும் மருத்துவத்துறை சார்ந்த விஷயங்கள்ல படிக்க வைக்கலாம்னு கேட்கிறாங்க. கண்டிப்பாக மருத்துவத்துறை சார்ந்த விஷயங்கள்ல இந்த குழந்தை படிப்பதற்கான அமைப்பு மிக மிக பலமாக இருக்கின்றது என்று சொல்ல முடியுதுங்க. எந்த அடிப்படையில? ஆனா ராகு தசை நடப்பதால அந்த இடத்துல சற்று கல்வியில் போராட்டங்களை கொடுத்து அந்த மருத்துவத்துறையில் நிலைக்கக்கூடிய தன்மையை கொடுப்பார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதே இடத்துல ராகு தசை நடக்காம இருந்ததுன்னா அந்த கல்வியில போராட்டம் இல்லாமலே வருவாங்க. இந்த இடத்துல சற்று ஸ்ட்ரகிள் சற்று ஸ்ட்ரகிள் இருந்து, ஏன்னா ராகு நடப்பார், அந்த ராகு ஒன்றும் பாதிப்பா இல்லை. கடக ராகுவாக வடபிறை சந்திரனுடைய வீட்டுல உச்சனுடைய வீட்டில் அமர்ந்த ராகு. அப்ப இந்த ராகு என்பது இவருக்கு ஒரு நல்ல கல்வியையும் நல்ல ஒரு உயர்வையும் தரும். அடுத்து வரக்கூடிய தன லாபாதிபதி ரெண்டுக்கும் பதினொன்று குடையவராக வரக்கூடிய குரு பகவானோட திசை எங்க இருக்காரு? அவர் வந்து ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறனால அடுத்தவருடைய குரு தசையும் நல்ல ஒரு யோகத்தை தரக்கூடிய அமைப்புல, அடுத்தது லக்னாதிபதி பதினொன்றாம் இட லாபஸ்தானம் ஏறி இருப்பதால குருவோட வீட்லையும் வீடு கொடுத்த குரு பரிவர்த்தனை அடைந்ததுனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய தனுசு வீட்டுல பொதுவாகவே கிரகங்கள் அமருது அப்படின்னு வச்சுங்களேன், நல்ல சுபத்துவத்தை தரும். தனுசு வீட்டுல சூரியன் சனி சேர்க்கை என்பது வேறு, அதாவது ஒவ்வொரு வீடு நம்ம சொல்லுவோம். இந்த இடத்துல ஒரு மேஷத்துல போய் சூரியன் சனி சேர்க்கை என்பது வேறு, துலாம்ல சூரியன் சனி சேர்க்கை என்பது பலன் வேறு. ஆனால் தனுசு வீடு என்பது ஒரு அற்புதமான வீடு. அந்த வீட்டுல என்னதான் பாவகிரகங்கள் அமர்ந்தாலும் அதனுடைய தன்மை, அதாவது அதனுடைய கெட்ட தன்மை வெளிப்படாத நிலையில் இருக்கும். எதனால அப்படின்னா இந்த இடத்துல சூரியன் சுக்கிரன் சனி வீடு கொடுத்த குரு பரிவர்த்தனை அடைந்து மறைமுகமாக குரு இந்த வீட்டை தொடர்பு கொள்வது இந்த இடத்துல உள்ள கிரகங்களுக்கு சுபத்துவத்தை தருகின்றது அப்படிங்கிற பாயிண்ட் இங்க வந்துடும். அப்ப புதன் கல்விக்காரன் நன்றாக இருப்பதால கண்டிப்பாக இந்த குழந்தை மேலும் மேலும் படித்து நல்ல ஒரு உயர்வை நோக்கி சமுதாயத்தில் ஒரு நல்ல பேர், லக்னத்தை குரு பார்க்கின்றார். அப்ப கௌரவம், புகழ், மூன்றாம் இடத்தை புகழ் கீர்த்தி, புகழ் கீர்த்தி ஸ்தானத்தை மூன்றாம் அதிபதி சுபத்துவம், மூன்றாம் இடம் சுபத்துவம். அப்ப மருத்துவத்துறையிலையும் நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி அதுலேயும் மருத்துவத்துறையில எது போன்ற துறைகளில் செல்லக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துல இருக்குன்னா புதன் சுபத்துவமா இருப்பதனால நரம்பு சம்பந்தமான மூளை சார்ந்த விஷயங்கள்ல புதன் புத்திக்காரகன். அப்ப மூளை சார்ந்த விஷயங்கள்ல, நரம்பு சார்ந்த விஷயங்கள்ல, தோல் சார்ந்த விஷயங்கள்ல, இது போன்ற விஷயங்கள்ல நல்ல ஒரு நிலையில் ஒரு புகழ் பெறக்கூடிய அளவில் வருங்கால வாழ்க்கையானது அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு யோக ஜாதகம். பல யோக ஜாதகங்கள் இருந்தாலும் இந்த ஜாதகம் நல்ல ஜாதகமா, யோக ஜாதகமா, முன்னேறுவானா, நல்ல நிலையில வருவானா, நாலு பேர் தெரிகிற அளவுக்கு புகழ் பெறுவானா அப்படின்னு தன்னுடைய தாய் தன்னுடைய மகனுக்காக கேட்பது. அந்த அந்த அடிப்படையில் கேட்கும்போது இந்த ஜாதகம் நிச்சயமாக ஒரு அற்புதமான ஜாதகம். லக்கணத்தை குரு பார்க்கின்ற ஒரு அற்புதமான ஜாதகம். என்னதான் இருந்தாலும் கும்ப லக்கணத்துக்கு தற்போது நடக்கக்கூடிய தசை செவ்வாய் தசை நடந்து கொண்டிருக்கிறது. சனிக்கு செவ்வாய் என்ன இருந்தாலும் பகைவர் என்ற அடிப்படையில இந்த செவ்வாய் தசை அப்படி ஒன்றும் பெரிய நல்ல பலனை தராது. கொஞ்சம் விளையாட்டுத்தனமா தான் இருப்பாரு. இருப்பினும் ராகு தசை வரும்போது கண்டிப்பாக படிப்பார்.
அப்ப இந்த இடத்துல ராகு தசை வரும்போது படிப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி நீங்க எப்படி வைக்கிறீங்க அப்படின்னா, ராகு உச்சனுடைய வீட்டில் இருப்பதால், பௌர்ணமி சந்திரனுடைய வீட்டில் இருப்பதால் கண்டிப்பாக இந்த ராகு கல்வியை தருவார். கல்வியை தரக்கூடிய பாவகம் நன்றாக இருக்கின்றதா என்றும் நீங்கள் பார்க்க வேண்டும். கண்டிப்பாக கல்வியை தரக்கூடிய பாவகம் நன்றாகவே இருக்கின்றது. நாலாம் பாவகத்திலே வளர்பிறை சந்திரன், நாலாம் அதிபதி சந்திர அதியோகத்தில் கல்விக்காரன் புதனும் சந்திரனுடைய பார்வையில். அப்படிங்கிறப்ப இங்க கல்வியானது நிச்சயமாக இந்த குழந்தைக்கு உண்டு என்ற அடிப்படையில வருங்காலம் நல்ல ஒரு யோகத்தை அமைக்கக்கூடிய, பின்னாளில் பேரும் புகழும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஜாதகமாக தற்போது செவ்வாய் தசை நடப்பால் விளையாட்டு புத்தியாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்மைதான். என்னன்னா கும்பலக்கணத்திற்கு செவ்வாய் பெரிய நல்ல பலனை தரமாட்டார். அவர் மூன்றுக்கும் பத்து குடையவராக இருந்தாலும் மூன்றாம் வீட்டோடு அவர் தொடர்பு கொள்வது என்பது சுமாரான அமைப்பாக தான் சொல்லப்படும். அப்ப அந்த அமைப்புல இந்த இடத்துல செவ்வாய் தசை என்பது நார்மல் பலனை தந்தாலும் அடுத்தவருடைய ராகு தசை குரு தசை என்பது இவருடைய வாழ்க்கையில பொற்காலமாக பெரிய வளர்ச்சியை நோக்கி நல்ல நிலையில் பின்னாளில் பேர் சொல்லக்கூடிய அளவில் வளரக்கூடிய ஒரு அற்புதமான ஜாதகம். அப்ப இந்த ஜாதகத்துல லக்னம் லக்னாதிபதி பலம் பெற்று இருக்கின்றது. லக்னாதிபதி சனி பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்தாலும் அவரும் குருவின் வீட்டில் சுக்கிரனுடைய இணைவில் டிகிரி அடிப்படையில் அவர் விலகி இருக்கின்றார். எந்த ஒரு விஷயத்தை பார்த்தாலும் நீங்க டிகிரி அடிப்படையில் பார்க்க வேண்டும். கேது இங்க இருபத்தி ரெண்டு டிகிரி, அப்ப இந்த இடத்துல பதினைந்து டிகிரி கூட சூரியன் இதோடு இணையவில்லை. அப்ப எந்த கிரகமும் உங்களுக்கு என்ன அது நல்ல நிலையில் தெளிவான நிலையில் அப்ப இருக்கின்றது. அப்ப லக்னமும் நன்றாக இருக்கின்றது, லக்னாதிபதி நன்றாக இருப்பதால் ஆறாம் இடத்தில் ராகு இருப்பது நல்ல ஒரு போட்டித் தேர்விலே அடித்து அதில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆறாம் பாவகம் இயல்பான நிலையில் ஒரு ஒரு பாவகிரகம் இருக்கலாம், அதிகப்படியான பாவகம் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடாது. அப்ப ஆறாம் இடத்திலே ராகு இருப்பது, சனி இருப்பது, செவ்வாய் மட்டும் இருப்பது நல்ல அமைப்பு. அப்ப நல்ல ஒரு போட்டித் தேர்வில் அடித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மையை இந்த ஜாதகர் பெறுவார் என்று சொல்லலாங்க. அப்ப எதிர்கால அமைப்பு நன்றாக இருக்குமா என்று இந்த இந்த ஜாதகனுடைய தாய் கேட்கும்போது நிச்சயமாக இந்த ஜாதகம் நல்ல ஒரு யோக ஜாதகமாகவே இருக்கின்றது, வரக்கூடிய தசைகள் சாதகமான தசையாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி இந்த ஜாதகத்தை நம்ம பலன் சொன்னோம். இது போன்ற அமைப்புல உங்களுடைய குழந்தைகளின் ஜாதகம், உங்களுடைய உறவினர் ஜாதகத்தையும் நீங்க ஆய்வு செய்யுங்க. ஆய்வு செய்யும் போது டிகிரி அடிப்படையில் கிரகங்கள் நெருக்கமாக இருக்கின்றதா, விலகி இருக்கின்றதா, அதற்கு விதிவிலக்கு இருக்கின்றதா, இது போன்ற அனைத்தையும் சீர்தூக்கி பாருங்கள். இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்பட ஷேர் பண்ணுங்க. என்னிடம் நேரில் மற்றும் ஆன்லைன் மூலமாக ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா தொடர்பு கொள்ளாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.